Hi hello welcome to my channel. நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா, அதோ மருதாணி எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன். எங்கேன்னு பார்க்குறீங்களா? என்னோடய மாடியில் சின்ன மரம் இருக்குது, அதுலேருந்து மருதாணி எடுக்க போகிறேன். வாங்க மருதாணி எடுக்கலாம்.
எங்கள் வீட்டு மாடியில் இருக்க சின்ன செடியில் தாங்க இவ்வளோ மருதாணி இருக்குது. எப்போ எந்த விசேஷம் வந்தாலும் எந்த நல்ல நாள் வந்தாலும் இந்த செடியிலேருந்து தான் நான் மருதாணி எடுப்பேன். சின்ன கிளை தான், ஆனால் அவ்வளோ டார்க்காக இருக்கும் கையில்.
மருதாணி கிள்ளிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சு எந்த அளவுக்கு செவந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இது ஆடிப்பெருக்குக்கு முந்தின நாள் நைட்டே வந்து கையில் அரைச்சி மருதாணி வைக்கலான்னு வச்சுட்டேன். ஒரு கையில், இன்னொரு கையிலையும் வைக்கணும். அதுக்கு எதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட ஹெல்ப் கேட்கணும்னு என்னாலே ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு தான் நைட்டு தூங்குவேன். எப்பயுமே ரெண்டு கையிலையும் நானே தான், எனக்கு நானே தான் வச்சுப்பேன். வச்ச மறுநாள் பாருங்கள் கையில் எவ்வளோ டார்க்காக இருக்குது. இது அப்படியே டார்க்கன் ஆகிட்டே போகும். காலையில் எழுந்திரிச்சு கையை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் குளித்து முடித்து பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு காலையில் விளக்கு போட்டாச்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயும் வாச வெளியிலையும் விளக்கு வச்சாச்சு. இது ஆடிப்பெருக்குக்கு ரெடி பண்ணியாச்சு. என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, தாலி சரடு, அதுக்கு தேவையான கொஞ்சம் பொருள்லாம், கொஞ்சமாக பழம், அது இதெல்லாம் வாங்கி பூவெல்லாம் வாங்கி அலங்காரம் பண்ணிவிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் சமைக்க போவேன். என்னை அவசர அவசரமாக சாமி கும்பிட மாட்டேன். அதனால் பூஜை சா அறையில் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு சமைக்கலான்னு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா என்றைக்குமே ஸ்கூல் இருக்குது, அதனால் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண போயிட்டேன். எல்லா காய்கறியும் போட்டு கதம்ப சாம்பார் தான் வைக்க போகிறேன். நான் வந்து ஆடிப்பெருக்குன்னா எல்லா வருஷமும் இதே போல் தான் நான் சாமி கும்பிடுவேன். கா ப பைசாக்கு ஏற்ற மாதிரி காசு இருக்குன்னா நான் நிறைய செஞ்சு சாமி கும்பிடுவேன். காசு இல்லை நமக்கு இருக்கமாக கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா என்னால் முடிஞ்ச வரை இப்படி தான் நான் சாமி கும்பிடுவேன். என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடுவேன். ஆடிப்பெருக்குன்னா நம்ம அன்றைக்கி என்ன பண்ணுறோமோ அது பல மடங்காக விருத்தி ஆகிக்கிட்டே போகுன்னுவாங்க. இன்னொருத்தருக்கு தானம் கொடுக்குறதா இருக்கட்டும், நம்ம பொருள் நகை நட்டு வாங்குறதா இருக்கட்டும், எது வாங்கினாலுமே அது வந்து பல மடங்கு விருத்தி ஆகிட்டே இருக்குன்னுவாங்க. நான் அன்னைக்கு வந்து எதுவுமே கடையில் நான் எதுவும் வாங்க மாட்டேன். என் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் சாமி கும்பிடுவேன். அதுக்கு முந்தின நாள் வாங்கணுன்னா வாங்கிக்குவேன். ஏன் நான் அப்படி தான் பண்ணுவேன் எல்லா வருஷமும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லாருக்குமே வந்து எல்லாமே கிடச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன், எனக்காகவும் வேண்டிக்கிறேன். இப்போது காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுட்டு அது வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் பாயில் பண்ணி எடுக்கணும். இல்லாட்டி ரொம்ப ராவாக இருக்கும். இன்னொன்று குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும். எல்லோரும் பண்ணுறது தான், அதை தான் பண்ண போகிறேன் நான். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கை நிறைய வளையல், இந்த பக்கம் சிகப்பு அந்த பக்கம் பச்சை அப்படின்னு போட்டுட்ருப்பேன். இன்றைக்கி வந்து கோயிலில் கொடுத்த வளையல் வளையல் தான் ஒவ்வொன்றா கையில் இருக்குது. அதுவே போதுன்னு இன்றைக்கி விட்டாச்சு. இல்லாட்டி எல்லா வருஷமும் கை நிறைய வளையல் இருக்கும்.
சாம்பார் வந்து கொ கொதிச்சிட்ருக்குது. எல் மசாலாலாம் போட்டு வச்ச சாம்பார். இப்போ வந்து புளி கொஞ்சமாக ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வந்ததும் பருப்பு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு ஊற்ற போகிறேன். ஊற்றி கொ இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் Aadi Perukku எப்படி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் Aadi Perukku கும்பிடுவேன். பழம் வாங்கி வச்சு அப்படியே கும்பிட்டுருவேன். சாம்பார் அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி கொதிச்சிட்ருக்கு. ஒரு சைடு வந்து வாணலில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கூடவே வந்து கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவர்லாம் போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததும் எடுக்கணும். குட்டி குட்டி பூச்சி இருந்தாலும் போயிடும். இப்போ சாம்பார் கொதித்து வந்துட்டுருக்குது. Mixed vegetable sambar. இன்றைக்கி வந்து அதிசயமாக எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வீட்லேயே சாப்பிட்டாங்க. காலையிலேயே லஞ்சுக்கு பண்ணது காலையிலேயே சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் நான் டிஃபனே பண்ணியிருப்பேன். அவங்க காலையில் வீட்லேயே சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க. பூஜை முடிஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டு தான் கிளம்புனாங்க. இப்போ காலிஃப்ளவருக்கு வந்து போட்டோம் இல்லையா, அது ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதில் பாயில் ஆனதும் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வைக்க ஓரமாக தண்ணி வடிகிறதுக்கு வைக்க போகிறேன். வச்சு முடித்ததும் இன்னொரு சைடு வந்து சைட் பை சைடு வந்து நடந்துகிட்டே இருந்தது வேலை. இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி செய்யலை. அவர் சாப்பிடுவாருன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் எக்ஸ்ட்ராவே பண்ணியிருப்பேன். நான் மட்டும்தானே, பையன் ஸ்கூலுக்கு போயிடுவான், அதனால கம்மியாக பண்ணேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். எண்ணெய், கடுகு, கூடவே கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கும் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையும் தான் போடுறேன். இது சிம்பிள் ஃப்ரை, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பாருக்கும் தயிர் சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ரெண்டு பரட்டு பரட்டு தான் பரட்டணும். ரொம்ப போட்டு கரண்டியை போட்டு கிண்டிகிட்டே இருந்தால் அது ஒரு மாதிரி கூட்டு மாதிரி ஆயிரும். அதனால ரெண்டு பரட்டு பரட்டி முடித்து உருளை மிளகா பொடி போட்டு அதையுமே ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி எடுத்தோன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு சிம்பிள் ஃப்ரை ரெடி ஆகிடும்.
ரெடி பண்ணி முடித்ததுமே சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ்லாம் இதில் அட்டாச் பண்ண முடியல. கண்டிப்பாக இன் நெக்ஸ்ட் இயர்ஸ் அந்த வீடியோஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன். எல்லா மூணு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு லன்ச் ரெடி ஆயிடுச்சா. அது வந்து அவர் சாப்பிடுவாருன்னு தெரியல, அவர் இருப்பாருன்னு தெரிஞ்சு சாப்பிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தா எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் சமைச்சிருப்பேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆனதும் குக்கரில் ரைஸ் வச்சு விசில் விட வச்சாச்சு. அதுக்கப்புறம் ச சைட்லேயே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா காலிஃப்ளவர், அது வந்து இப்போ ஒரு நல்லா ஊறிட்டு இதுக்குள்ளே என்னென்ன போட்டேன்னா கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக அரிசி மாவு, உப்பு, கொஞ்சமாக கலர் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் இது கூட ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அப்படி இல்லாட்டி கரம் மசாலா இல்லை சிக்கன் மசாலா போட்டால் கூட சூப்பர் டேஸ்ட்டில் வரும். இது போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக ஆயிலில் போட்டாச்சு.
இது வந்து நார்மல் ஆயில் போடாமல் கடலை எண்ணெய் போ போட்டுட்டேன். அது ஒரு மாதிரி பொங்கி பொங்கி வந்துட்டு இருந்தது. வெந்துருச்சா என்னன்னே தெரியல. திருப்பி திருப்பி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப கிண்டுனா வந்து மாவெல்லாம் அதில் ஒட்டிகிட்டு இருக்க மாவெல்லாம் தனித்தனியாக வந்துடும். அப்புறம் காலிஃப்ளவர் தனியாக, மாவு தனியாக வந்துடும். அதனால லேசாக திருப்பினா போதும். இன்றைக்கான லன்ச் வந்து சாம்பார், ரைஸ், காலிஃப்ளவர் பக்கோடா, உருளைக்கிழங்கு ஃப்ரை. இதுதான் இன்றைக்கான லன்ச்சு. இன்றைக்கி வந்து என் பையனுக்கு ஸ்கூல் இருந்ததுனால லன்ச் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கான லன்ச் வந்து ஓவர். நாளைக்கு ஒரு இன்னொரு லஞ்சோடைய இன்னொரு வீடியோவோடையும் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.